Hello friends, welcome back to our channel. அனைவருக்கும் என் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். டைட்டில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தியோட vlog தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு மார்னிங் ஒரு 5:15லேருந்து ஒரு 5:30க்குள்ள ஒவ்வொரு ஒர்க்காக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வாசல் பெருக்கி கோலம் போடுறதெல்லாம் வந்து நவீனா தான் பண்ணிட்டு இருந்தா. இப்போ ஒரு 3 மந்த்ஸாக வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல, அதுலேருந்து வந்து நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவ்வளோ காலையில் அவள் பண்ண மாட்டா. ரெகுலராக ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு 6:30 7 o'clock அந்த மாதிரி தான் அவள் பண்ணுவா. அவங்க அதை பண்ணுறதே பெரிய விஷயம். அவங்கள போயிட்டு 5:30க்கு 5:15க்குலாம் வந்து பெருக்கி கோலம் போட சொன்னால் என்ன பண்ணுவாங்க பாவம். அதனால வந்து நான் மார்னிங் வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியும் பெருக்கிட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிருவேன். ரொம்ப பெரிய கோலம்லாம் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டைமும் இருக்காது. ரொம்ப சின்ன கோலமாக தான் போடுவேன். சிம்பிளாக நீட்டாக போட்டு முடிச்சிருவேன்.
ஹாய் பாபு குட்டி, செல்லம்மா, பாபு குட்டிமா, குட் மார்னிங்.
இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ன்றது வந்து ஒரு 3:30லேருந்து 5:30 5:45 வரைக்கும் இருக்கும். இந்த சன்ரைஸை வச்சு வந்து அது டிஃபர் ஆகும். சன்ரைஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து இந்த விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு ஒரு 48 டேஸ் வந்து தொடர்ந்து விளக்கேற்றிட்டே வந்தோம்னா அது நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு மண்டலம் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து நம்ம வேண்டுதல் நிறைவேறணும், நம்ம மனசில் நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து டெய்லி இந்த மாதிரி விளக்கேத்துறதுனால நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது. அது என்னமோ மார்னிங் எழுந்த உடனே அது ஒரு பீஸ்ஃபுல்லாக இந்த டே வந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தெரியுது. அதனால தான் நான் வந்து இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி வந்து நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் பிரம்ம முகூர்த்த விளக்கு பற்றிலாம் பார்த்துருப்போம். நானும் வந்து நிறைய யோசிச்சிருக்கேன் ஸ்டார்ட் பண்ணலாமான்ட்டு. ஆனால் என்னோட ஃப்ரெண்டு சொன்னா, நீ வந்து பண்ணு, அது உனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு. அவ சொன்னதுலேருந்து தான் நானே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இப்போ எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோட வந்து இந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட்டு இன்னைக்கு மார்னிங் ட்ரிங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபெனல் வாட்டர் தான் ரெடி பண்ண போகிறேன். 2 ஸ்பூன் ஃபுல்லாக சோம்பு ஒரு சாஸ் பேனில் சேர்த்துக்குங்க. ஒரு 2.5 கிளாஸ்லேருந்து 3 கிளாஸ் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு நல்லா 2 கிளாஸ் அளவுக்கு வத்தி வரணும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி சோம்பு வாட்டர், சீரக தண்ணி இதெல்லாம் வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது நம்மளோட டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, நம்ம ஸ்கின் ஹெல்த்துக்கு நல்லது, அதுக்கப்புறம் ஹார்மோனல் இன்பேலன்ஸ், அதுக்கப்புறம் வெயிட் மேனேஜ்மெண்ட் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு 1 மந்த்தா வந்து ஹஸ்பண்டும் நானும் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு சிலர் வந்து இன்ஸ்டால டிஎம் பண்ணியிருந்தீங்க, எதுக்காக காஃபியை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ரிங்க்லாம் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து நமக்கு கம்ப்ளைண்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆனா எதுக்காக நான் இதை திடீர்னு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, எம்டி ஸ்டொமக்ல காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நல்லாவே தெரியும். ஆனா தெரிஞ்சே நம்ம அந்த தப்பை பண்ணிட்டு இருக்கோம். சரி ஓகே, கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரி ஏதாச்சும் நியூவா ஸ்டார்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் அப்போஸ் பண்றது ஹஸ்பண்டாக தான் இருக்கும். அதெல்லாம் வேண்டாம், முடியாது, எதுக்கு எனக்கு காஃபி கொடு அதெல்லாம் சொல்லுவாங்க தான். இப்போ கொஞ்ச நாளாக அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, சரி இது வந்து உடம்புக்கு நல்லது, இதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா காஃபிக்கு அந்த கிரேவிங்ஸ் வரும்போது அதை நான் போட்டு கொடுத்துட்றது. சரி ரொம்ப நம்ம வந்து டைட் பண்ணக்கூடாதுல்ல. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒர்க்காக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நைட்டே வந்து உளுந்து ஊற போட்டிருந்தேன் வடைக்கு. நேஹா நவீனாக்கு உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும். கடலைப்பருப்பு வடையை விட உளுந்து வடை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் வந்து உளுந்து வடை தான் நம்ம வீட்டில் செய்யறது. என்னைக்காச்சும் ஒரு நாள் கடலைப்பருப்பு வடை. இது வந்து நான் உளுந்து வடை வந்து மிக்சியில தான் அரைப்பேன். ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம வந்து நைட்டே ஊற போட்டு மிக்சியில அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா வடை செஞ்சு பாருங்களேன், நல்லா சூப்பராக கிறிஸ்பியாகவும் வரும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். வடைக்கு மாவு அரைச்சி எடுத்து வச்சுட்டு லட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த டைம் வந்து அவல் லட்டு ட்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக வந்திருந்தது. எப்பவுமே அவல் பாயசம் தானே செய்வோம். சரி ஓகே, இந்த டைம் வந்து அவல்ல லட்டு செய்வோமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருந்தது. அவல் லட்டு ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 கப் வேர்க்கடலையை தோல் எடுத்துட்டு நீங்க ஒரு பேன்ல ஆட் பண்ணிக்கோங்க. அது ஓரளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா உடச்ச கடலை ஒரு 1/4 கப் சேர்த்துட்டு வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 கப் அவலை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வறுத்துட்டு இருக்கும் போதே ஒரு 4 ஏலக்காய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்குங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஆறணும். இது ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்தி இதை பவுடர் பண்ண போறோம். அதுக்கப்புறம் ஒரு சாஸ் பேன்ல 1/4 கிலோ அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊத்துனீங்கன்னா போதும். அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி ஊத்திக்கிங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சாமி எப்போ கும்பிடுறோம்னு சொல்லவே மறந்துட்டேன். இன்னைக்கு வந்து மார்னிங் சாமி கும்பிடுறோம். எப்போவுமே வந்து கிருஷ்ண ஜெயந்தி, ஆயுத பூஜையெல்லாம் வந்து ஈவினிங் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து மார்னிங், ஏன்னா நேஹாக்கு வந்து கிளாஸ் இருக்கா, சரி, குழந்தைங்க இல்லாம நம்ம என்ன சாமி கும்பிடுறது, அவங்க இருக்கும்போதே வந்து நம்ம எல்லாமே பண்ணணுன்றதுக்காக இன்னைக்கு மார்னிங் வந்து சாமி கும்பிடுறோம். அதனால நேஹா வந்து கிளீனிங் ஒர்க் எல்லாம் பார்த்துட்டு இருக்கா. நான் வந்து கிச்சன் ஒர்க்லாம் பண்றேன். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கோம்ல அவல், வேர்க்கடலை எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு இந்த ரவை பக்குவத்துக்கு நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸா கிரைண்ட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு பேன்ல நம்ம வெல்லத்தை வந்து வடிகட்டி ஊத்திக்கலாம். இது வந்து ஓரளவு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க அந்த மிக்சரை வந்து இதுல சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே வரும்போது உங்களுக்கு நல்லா திரண்டு வரும். லட்டு பிடிக்கிற பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இறக்கிடணும். ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே ரவா லட்டு தான், வேற ஆப்ஷனே கிடையாது. ஆனா இப்போ வந்து அந்த அளவுக்கு ரவா லட்டு அவ்வளோவா பசங்க விரும்பி சாப்பிட மாட்றாங்க. சரி ஓகே, நிறைய ஹெல்த்தியான லட்டுலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோமா, இன்னும் எதுக்கு ரவா லட்டு செய்யறதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர்லாம் சிறுபருப்பு லட்டு செஞ்சிருந்தேன். சரி, இந்த இயர் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். இந்த இயர் வந்து நான் கிச்சன்லயே வந்து வேலை பார்த்துட்டு இருந்ததுனால நேஹா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணா. கிருஷ்ணர் வந்து அரேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் டெக்கரேட் பண்றது எல்லா ஒர்க்குமே வந்து அவளும் அவங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நவீனா வந்து ஃபுல்லா வந்து வீடியோ எடுக்கிறது, ஃபுல்லா கவர் பண்றது அதெல்லாம் வந்து அவ பார்த்துட்டு இருந்தா. இப்போ ரெசிபிக்கு வந்துடலாமா? ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊத்திக்குங்க. அதுல வந்து உங்ககிட்ட என்ன நட்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்குங்க. நான் வந்து இன்னைக்கு பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருக்குல்ல, அது சேர்த்திருந்தேன். இந்த கிர்னி விதைன்னு சொல்லுவாங்க, அது போட்டிங்கன்னா லட்டுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். என்கிட்ட சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருந்துச்சு, அதனால அது சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அந்த பேட்டர்ல ஆட் பண்ணிட்டு லட்டு பிடிக்க வேண்டியதுதான். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து எனக்கு ஒரு மீடியம் சைஸில் 20 லட்டூஸ் வந்துச்சு. நீங்கள் வந்து என்னைக்காவது ஃப்ரீயாக இருக்கும்போது ஸ்நாக்ஸ் ஏதாவது பசங்களுக்கு செஞ்சு தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அவல் லட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ஈஸியான ரெசிபி. சரி, நேஹா வந்து அந்த கிருஷ்ணருக்கு எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக டெக்கரேட் பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட போகவே இல்லை. நான் என்ன பண்ணேன், கோலம் போடுறதுக்கு வந்துட்டேன். இந்த அரிசி மாவு கோலம் நம்ம வாசல்ல போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன ரீசன்னா நம்ம பப்ளு தான். பப்ளு வந்து எப்போ அந்த மாவு கோலம் போட்டாலும் சரி, அதுல வந்து படுத்துட்டு நல்லா அவன் பாடி ஃபுல்லா மாவாக்கிடுவான். அதனாலே நான் வந்து வாசல்ல போடுறதில்ல.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தின்றதுனால கிருஷ்ணர் பாதமும் வைக்கணுமா. எப்போவுமே வந்து எனக்கு இந்த அரிசி மாவு கோலம் போடணும்னா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற கோலம் இந்த கலர் கோலத்தெல்லாம் விட இந்த அரிசி மாவு கோலம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சரி ஓகே, அதனால இன்னைக்கு ஃபுல்லாக பப்ளு வேற வழியே இல்லை. அவன் ஒரு நைட் வரைக்குமே கேஜில் தான் போட்டிருந்தோம். அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது, கேஜில் போடுறது, இதுதான் வேலை.
அவனும்
அவனும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். சரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கேஜில் தான் இருந்தான். அவனுக்கு சாப்பாடு போட்டுட்டா போதும், அவன் பாட்டு கம்முன்னு இருந்துக்குவான். இல்லைனாலும் ரொம்ப சத்தம் போடுறது அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் பப்ளு கிட்ட கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா கிருஷ்ணர் பாதம் தான் வைக்கணும். இந்த டைம் என்னன்னு தெரியல, நேஹாக்கு வந்து நல்லா இன்ட்ரெஸ்டாக இருந்தது இந்த கிருஷ்ணர் பாதம் வைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா கிருஷ்ணரை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணுறதா இருக்கட்டும். நவீனா தான் மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துப்பா. இந்த டைம் வந்து அவள் நல்லா இன்ட்ரெஸ்டாக செஞ்சால, அதனால சரி அவளே செய்யட்டும்னு விட்டாச்சு. ஆக்சுவலி நேஹாக்கு ஈவினிங் கிளாஸ் இருக்கு, படிக்க வேண்டியதும் இருந்தது. சரி நான் பண்ணுறேன், சாமி கும்பிட்டோன்னே படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டா. அதனால சரி ஓகே பண்ணுன்னு சொல்லிட்டு நானும் விட்டாச்சு. சாமிக்கு பண்ற வேலை எல்லாமே நேஹா பார்த்துக்கிட்டதுனால நான் கிச்சன்ல சாம்பார் வைக்கிறது, பாயசம் வைக்கிறது அதெல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன்.
நம்மளோட
நம்மளோடது எல்லா பக்கமும் ஒயிட் டைல்ன்றதுனால அந்த ஒயிட்ல பாதம் வைக்கிறது சரியாவே தெரியல. அதுக்கு மேல வந்து நாங்க ஒரு ரோஸ் பெட்டல்ஸ் வச்சிட்டோம். அதனாலதான் வந்து ஓரளவுக்கு பாதம் வந்து கிளியரா தெரிஞ்சுது. நிறைய பேர் வந்து இதுல மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணி ஒயிட் டைல்ல போடும்போது அந்த மஞ்சள் கரை பிடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் பண்ணல. நான் இதுக்கு முன்னாடி எப்பவுமே மஞ்சள் தூள்லாம் மிக்ஸ் பண்ண மாட்டேன், அப்படியே தான் பண்ணுவேன். குழந்தைங்க வந்து எப்பவுமே ஸ்கூலு, படிப்பு, அதுக்கப்புறமா ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க்கையே மட்டும் பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாம். அது வந்து நல்ல விஷயம்தான். அது எல்லாமே வந்து லேர்ன் பண்ணிக்கிறது அது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான். எப்போ பார்த்தாலும் படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு இல்லாம இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு மைண்டும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த விஷயத்தை பத்தி மேக்ஸிமம் நம்ம vlog எல்லாத்துலயுமே ஷேர் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். குழந்தைங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லேர்ன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபியூச்சர்ல வந்து அவங்க இண்டிவிஜுவலா பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இதுல நல்லா இன்ட்ரெஸ்ட் வரும். நிறைய வந்து பண்ணணுன்ற மாதிரி ஒரு தாட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா வரும். நானும் வந்து கிச்சன்ல சாம்பார் தாளிக்கிறது, பொங்கல் தாளிக்கிறதுன்னு ஒரு சில சின்ன சின்ன ஒர்க்லாம் இருந்தது. எல்லாத்தையுமே ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். இன்னும் வடை மட்டும்தான் சுடணும். சரி அதை லாஸ்டா சாமி கும்பிடும் போது செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பூ கட்டுற வேலை மட்டும் இருந்தது, அதை மட்டும் நான் பண்ணேன். அது வந்து நேஹாக்கெல்லாம் அந்த அளவுக்கு பூ கட்ட தெரியாது. நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சா பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஈவினிங் இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம ரிலாக்ஸ்டா ஒவ்வொன்றா பண்ணுவோம். இது வந்து மார்னிங்கே எல்லாமே பண்ணோம். அது இல்லாம இன்னைக்கு வந்து யாருமே பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிடல. ஒரேடியா வந்து பிரஞ்சா சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு பொங்கலே வந்து ஒரு 11:30 12 o'clock சாப்பிட்றலாம்னு டிசைட் பண்ணியாச்சு. அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா பசங்களுக்குலாம் பசி எடுக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் செஞ்சேன். ஈவினிங்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக செஞ்சுருக்கலாம் போல. ஆனால் ஈவினிங் வந்து நேஹாக்கு கிளாஸ் இருக்குது. சரி அதனால தான் நம்ம எல்லாமே இப்பயே செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குக்கிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ என்னெல்லாம் தேவையோ எல்லாமே வந்து கிருஷ்ணர்கிட்ட எடுத்து வச்சு படைச்சி நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான்.
மெயினாக வந்து நமக்கு இந்த பால், தயிர், வெண்ணெய் இதுதான் வந்து நம்ம மெயினாக வந்து படைக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா உங்களால் முடிஞ்சதுன்னா அவல்ல வந்து ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணலாம். நம்ம எப்பவுமே அவல் பாயசம் செய்யறதுக்கு பதில் இந்த டைம் வந்து அவல் லட்டு செஞ்சாச்சு. மற்றதெல்லாம் அந்த முறுக்கு, சீடை, தட்டை அதெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா வீட்டில் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கி கூட வச்சு படைச்சு சாமி கும்பிட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இந்த 3 பொருள் மட்டும் வச்சுட்டு நீங்க அழகா சாமி கும்பிட்டுடலாம். எல்லாத்துக்குமே நம்ம மனசு தாங்க காரணம். அவங்கவுங்க டைம்க்கு ஏற்ற மாதிரி, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒர்க்கை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிக்கணும். நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம ரெடி பண்ணி படைச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். முடியலன்னா நம்ம கடையில வாங்கி வச்சுக்கலாம். அதுவும் முடியலன்னா இந்த 3 பொருள் வரைக்கும் வச்சு சாமி கும்பிடுங்க. நம்ம வந்து வீட்டில் வெண்பொங்கல் பண்ணிட்டு வடை, பாயசம், அதுக்கப்புறம் இந்த அவல் லட்டு பண்ணியிருந்தேன். மற்றது எல்லாமே வந்து நான் கடையில வாங்கி தான் வச்சிட்டேன். முறுக்கு, சீடை, அதுக்கப்புறம் எள்ளுருண்டை இந்த மாதிரி வாங்கி வச்சிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பேச போகிற டாபிக் வந்து இந்த வீடியோக்கு கொஞ்சம் சம்மந்தம் இல்லாதது தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த டிரைவிங் கிளாஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். பொதுவாக வந்து இந்த 4 வீலர் டிரைவிங்ன்றது எனக்கு ஒரு கனவுனே சொல்லலாம். அது வந்து இந்த இயரோட பக்கெட் லிஸ்ட்ல நான் வச்சிருந்தேன். இந்த இயர் முடியத்துக்குள்ள எப்படியாவது 4 வீலர் டிரைவ் பண்ண கத்துக்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து நான் ஒரு ஷோ ஆஃப்காகலாம் நான் கத்துக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எந்த ஒரு விஷயம் புதுசாக லேர்ன் பண்றேன் அப்படின்னாலும் அதை வந்து நல்லாவே யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து நான் டிரைவ் பண்ண கத்துக்கிட்டேன் அப்படின்னா ஊருக்கெல்லாம் போகும்போது, எங்கேயாவது லாங் டிரைவ் போகும்போது ஹஸ்பண்ட் வந்து தனியாக தான் டிரைவ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னும் போது எனக்கு வந்து கார் டிரைவிங் தெரிஞ்சதுன்னா ஹஸ்பண்டை வந்து டிபெண்ட் பண்ணாமல் நம்மளே வந்து போயிட்டு வந்துடலான்ற ரீசனுக்காக தான் மெயினாக கற்றுக்கிறேன். கிளாஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. நிறைய இடத்துல வந்து டிரைவிங் சொல்லி கொடுக்குறாங்க. எனக்கு வந்து லேடிஸ் சொல்லி கொடுத்தா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ நாளாக சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து என்னோட வீட்டுக்கு நியரஸ்டாக தான் போகிறேன். டைமிங் மட்டும்தான் கொஞ்சம் ஹரிபரியாக இருக்கும். ஏன்னா என்னோட டைமிங் வந்து மார்னிங் 7:30. நேஹா நவீனா ஸ்கூல் கிளம்புறது பார்த்தீங்கன்னா 7:20. அவங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இமீடியட்டாக வந்து நான் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். சரி ஓகே, அதுக்கு என்ன பண்ண முடியும் friends? No pain no gain. நம்ம வழி இல்லாமல் நம்ம எதையுமே வந்து கற்றுக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். எஸ்பெஷலி இந்த மந்த் ஸ்டார்ட் பண்ணுறது எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா இந்த மந்த் வந்து எனக்கு மார்னிங் பேட்ச் யோகா கிளாஸ் கிடையாது. ஏன்னா நான் ஃபாரினர்ஸ்க்கு தான் வந்து மார்னிங்ல எடுத்துட்டு இருக்கேன்னா அவங்க எல்லாருமே வந்து வெக்கேஷனுக்கு இந்தியா வந்துட்டாங்க. அந்த 1 மந்த் மட்டும் நமக்கு கிடையாதுன்றதுனால இந்த 1 மந்த்தை ஒழுங்கா வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து கார்ல ஏறி உட்காரும் போது ஒரு ஃபியர்லாம் இருக்கும். இப்போ எனக்கு அந்த ஃபியர்லாம் எதுவுமே இல்லை. ப்ராக்டிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலி 5 டேஸ் போயிருக்கேன். அது இல்லாம நம்ம காரோட டச் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம கார்ல வந்து நம்ம டிரைவ் பண்ணிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப சீக்கிரமாவே வந்து டிரைவிங் வந்து கத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் இண்டிவிஜுவலா டிரைவ் பண்ணி கண்டிப்பா வந்து உங்களுக்கு நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்றேன். இப்போ நான் ஷேர் பண்ற இந்த விஷயம் கூட என்ன மாதிரி யாராவது ஃபியர்ல லேர்ன் பண்ணாம இருப்பீங்கல்ல, கார் டிரைவிங்னாலே ஒரு பயம் இருக்கும்ல உங்களுக்கு, அவங்களுக்காக தான் நான் இந்த விஷயத்த ஷேர் பண்றேன். நான் ரொம்ப பயப்பட தான் செய்வேன் கார்ல ஏறின உடனே. இப்போ எனக்கு பயம்லாம் எதுவுமே இல்லை. வேற யாருக்காவது இந்த விஷயம் வந்து கண்டிப்பா மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பூஜை பண்ணுறதுக்கே ஒரு 11:30லேருந்து 12 o'clock வரைக்கும் ஆயிடுச்சு. மார்னிங்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணி பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நம்ம செஞ்சுருக்க பொங்கல், வடை, பாயசம் அவ்வளோதான். அவியல், பொரியல்லாம் இந்த டைம் வந்து எதுவும் செய்யலை. ஏன்னா மார்னிங்கே சாப்பிடாதனால ஒரேடியாக வந்து இதை வந்து லஞ்சுக்கே சாப்பிட்டுட்டோம். நாங்கள் வந்து இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தியை நாங்கள் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். பாய்.